வணக்கம். உலக பொதுமறை திருக்குறள் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கையின் சாராம்சம். இல்லறம் ஒன்றே நல்லறம் ஆகும். இல்லறம் நடத்துபவன் தூய துறவி, ஏழை, பாதுகாப்பு அற்றவர் என அனைவருக்கும் துணையாவான். அன்பு செய்து வாழ்தல் இல்லறத்தின் பண்பு. அறம் செய்து வாழ்தல் இல்லறத்தின் பயன். துறவறத்தை விட சிறந்தது இல்லறம். பிறரால் பழிக்கப்படாத இல்வாழ்க்கையே சிறந்த அறம். உலகத்தில் முறை தவறாமல் அறநெறியோடு வாழ்பவன் தெய்வமாக போற்றப்படுவான். ஆம், இல்லறம் என்பது நல்லறமாக அமைய வேண்டும். துறவியரை விட மேம்பட்டவர்கள் இல்லறத்தில் ஈடுபடக்கூடியவர்கள். அன்பு, அறன், விட்டு கொடுத்தல், பாதுகாப்பு என அனைத்திற்கும் உகந்தது இல்லறமே ஆகும். நன்றி.